நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU VEIYYON அத்தியாயம் எழுபத்தி எட்டு. இந்திரபிரஸ்தத்தின் தெருக்களை புரவி நன்கறிந்திருந்தது. அவன் உள்ளத்தையும் கால்களின் ஊடாக அது உணர்ந்து கொண்டிருந்தது. சீரான பெருநடையில் மையச்சாலையை அடைந்து சாலையோரங்களிலும் இல்ல முகப்புகளிலும் கடையின் ஓரங்களிலும் சதுக்கங்களிலும் நிரம்பி அலையடித்த மக்களின் தலைப்பெருக்குகளின் ஊடாக வகுந்து சென்றது. எதிரே வந்த களிறுகளையும் மஞ்சள்களையும் தேர்களையும் பல்லக்குகளையும் இயல்பாக விலக்கி வளைந்தது. அந்நகரை நூல் முனை ஊசி என அது தைத்து கோப்பதாக தோன்றியது. நெடுநேரம் கழித்தே தான் எங்கிருக்கிறோம் என்பதை கர்ணன் உணர்ந்தான். கடிவாளத்தை மெல்ல இழுத்து புரவியை நிறுத்தி நீள் மூச்சு விட்டு உடல் இளக்கினான். முன்னும் பின்னும் இரண்டு அடிகள் வைத்து தலை தூக்கி மூச்சேறி அவிந்து உடல் சிலிர்த்து அமைந்தது புரவி. அந்த இடம் எது என அவனால் எண்ணக்கூடவில்லை. சுற்றும் முற்றும் பார்த்தான். கீழே நெடுந்தொலைவில் என கருநீர் யமுனை பெருக்கு தெரிந்தது. அதன் மேல் கட்டப்பட்ட படகு பாலத்தினூடாக அப்போதும் வண்ண ஒழுக்கென மக்கள் இந்திரபிரஸ்தத்துக்குள் நுழைந்து கொண்டிருந்தனர். தலையை திருப்பி மறுபக்கம் ஆற்று வளைவை நோக்கிய போது விரித்த செங்கழுகுச் சிறகின் இறகு நிறை போல இந்திரபிரஸ்தத்தின் பன்னிரு துறை மேடைகள் யமுனைக்குள் நீட்டி நிற்பதை காண முடிந்தது. அங்கு அசைந்த பெரும் படகின் பிளிரல் ஓசை மெல்ல காதை வந்தடைந்தது. அது பாய்களை விரித்து மெதுவாக பின்னடைந்து யமுனையின் அலைகள் மேல் ஏறி அப்பால் செல்ல அவ்விடத்தை நோக்கி பாய் சுருக்கி உள்ளே வந்தது பெரிதொரு பெரும் படகு. கீழே காகங்கள் படகுகளைச் சூழ்ந்து கரும் புகை பிசிறுகள் போல பறக்க, மேலே அவனுக்கு நிகரான உயரத்தில் பருந்துகள் வட்டமிட்டன. கர்ணன் புரவியை இழுத்து திருப்பி மையச்சாலையை நோக்கி செலுத்தினான். அவனை அங்கே எவரும் அடையாளம் காணவில்லை. ஒவ்வொருவரும் களிவெறிக்குள் தங்கள் உள்ளத்தை ஒப்படைத்திருந்தனர். ஒற்றை பேரலையாக அவ்வெறி அவர்களை சருகுகளை காற்றென அள்ளி சுழற்றி கொண்டு சென்றது. அத்தனை விழிகளும் ஒன்றாகி இருந்தன. அத்தனை முகங்களும் ஒற்றை உணர்வு கொண்டிருந்தன. நகரமே குரல் பெருக்கிணைந்து ஒற்றை சொல்லை மீள மீள சொல்லிக் கொண்டிருந்தது. சில கணங்களில் அது செல்வோம் செல்வோம் என ஒலிப்பதாக உணர்ந்தான். நகரங்கள் கட்டி போடப்பட்டு சிறகடிக்கும் பறவைகள். அவற்றின் கட்டு தளர்ந்து கயிறு நீளும் தருணமே விழவுகள். விண்ணில் எழுந்து அவை மண்ணில் விழுகின்றன. செல்வோம் செல்வோம். அவன் அச்சொல்லை தன் சித்தத்தால் கலைத்து வெற்றொலி என்றாக்க முயன்றான். ஒற்றை சொல் மட்டுமே மொழி என்று இருக்குமா என்ன? யானையும் காகமும் சீவிடும் எல்லாம் ஒற்றை சொல்லை சொல்வதாகவே தோன்றுகிறது. அனைத்துயிர்களுக்கும் ஒற்றை சொல்லே அளிக்கப்பட்டுள்ளது. மானுடர் சொல்வதும் ஒற்றை சொல்தான் போலும். பல்லாயிரம் நுண்ணிய ஒலி மாறுபாடுகளால் அதை பெருக்கி மொழியென்றாக்கிக் கொள்கிறார்கள். காவியங்கள், கதைகள், பாடல்கள், எண்ணங்கள், கனவுகள். என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று எண்ணி அவன் கடிவாளத்தை தளர்த்தி புரவியை தட்டினான்.
அது செல்லும் பெருநடையின் தாளத்தில் உள்ளம் மேலும் ஒழுங்கு கொள்வது போல இருந்தது. எதை அஞ்சி இவ்வெண்ணங்களில் சென்று புதைந்து கொள்கிறேன்? எதை? கொல்வோம், கொல்வோம், கொல்வோம். திகைத்து அவன் கடிவாளத்தை இழுத்தான். அதை தெளிவாக கேட்டான். ஆம், அதுதான், கொல்வோம். அவன் விழிகளை ஒவ்வொன்றாக நோக்கினான். கொலையாட்டுக்களி, இறப்புக்களி, அது ஒன்று பிரிதேதும் அளிக்க இயலாது இப்பேருவகையை. அவன் புரவியை உதைத்து கிளப்பி தன்னை அப்புள்ளியிலிருந்து பிடுங்கி விலக்கிக் கொண்டான். இத்தெரு, இம்மாளிகைகள், கொடி நிழல்கள், குவை மாடங்களுக்கு மேல் எழுந்த ஒளி வானம், இதுவன்று எதுவும் இப்போதில்லை. முந்தைய கணம் என்பது இறந்துவிட்ட ஒன்று. இக்கணம் இங்கிருக்கிறேன். மெல்லிய சிலிர்ப்பொன்று தன் உடலில் பரவிய பின்னரே அது ஏன் என உணர்ந்தான். என்ன கண்டேன்? எதையோ கண்டேன். எதை? உடனே அதை உணர்ந்தான். விழி தூக்கி சூரியனை பார்த்தான். கீழ்ச்சரிவில் நன்கு மேலேறி இருந்த கதிர்வட்டத்தின் கீழ்முனை சற்று தேய்ந்திருந்தது. அதற்குள் அவன் கண்கள் நிரம்பி நீர் வடிந்தது. மேலாடையால் கண்களை துடைத்தபடி ஐயம் கொண்டு மீண்டும் பார்த்தான். அத்தேய்வை நன்கு பார்க்க முடிந்தது. விழி மயக்கா என்று தன்னை கேட்டுக்கொண்டான். அல்லது கதிரோன் எப்போதும் இப்படித்தான் இருப்பானா? முழுவட்டம் என்பது உள்ளத்தால் உருவாக்கிக் கொள்ளப்படுவதா? இல்லை முகில் மறைக்கிறதா? இந்திரபிரஸ்தம் கார் சூழும் குன்று. ஆனால் விண்ணில் அன்று முகில்கள் இல்லை. கழுவி துடைத்து கவிழ்த்த நீல பளிங்கு யானம் போல் இருந்தது. ஐயம் கொண்டு அவன் மீண்டும் நோக்கினான். சூரியன் மேலும் தேய்ந்து விட்டிருந்தது. இப்போது அக்குறையை நன்கு பார்க்க முடிந்தது. அவன் நெஞ்சு படபடக்க திரும்பி விழி மீள்வதற்கென்று நிலத்தை பார்த்தான். எரிந்தது கூழாங்கற்கள் நிழல் சூடி அமைந்திருந்த மண். அப்பால் விழுந்து கிடந்த நிழல்களை நோக்கினான். அவை அனைத்தும் ஒன்றன் மேல் ஒன்றென படிந்த இரு நிழல்கள் போல இரண்டு விளிம்புகளுடன் மெல்ல அதிர்ந்து கொண்டிருந்தன. என்ன ஆகிறது எனக்கு? யவன மதுவை நேற்றிரவு மட்டுமீறி அருந்தினேன். அதற்கு முன் நாக நஞ்சு உண்டேன். ஆம், விழி பழுதாகிவிட்டது. திரும்பிச் செல்கிறேன். என் மஞ்சத்தில் குப்புறப்படுத்து புதைத்துக் கொள்கிறேன். எண்ணங்களை மேலும் மது ஊற்றி ஊற வைக்கிறேன். துயின்று துயின்றே இந்நாளை கடந்து சென்றால் போதும். விழித்தெழுகையில் இவை அனைத்தும் இறந்த காலம் ஆகிவிட்டிருக்கும். இறந்த காலம் செயலற்றது. இறந்த அன்னையின் கருவில் இருக்கும் இறந்த மகவு, இறந்த நினைவுகள், செயலற்ற வஞ்சங்கள், வெற்றுக்கதை என்றான சிறுமைப்பாடுகள். கடந்து செல்ல சிறந்த வழி மிதித்து மிதித்து ஒவ்வொன்றையும் இறந்த காலமென ஆக்குவது மட்டுமே. இத்தனை இனியது காலம். ஒன்றும் செய்யாமலே ஒவ்வொன்றையும் கொன்று உறையச் செய்து நினைவுகளில் புதைத்து கோட்டை சுவர் என்று வளைத்து பாதுகாப்பது. காலமென்ற ஒன்று இல்லையேல் இங்கு மானுடர் வாழ முடியாது. இதோ காலத்தில் திளைக்கின்றன உயிர்கள். ஒவ்வொரு நெளிவாலும் காலத்தை பின் செலுத்துகின்றன புழுக்கள்.
காலத்தை மிதித்து விலக்குகின்றன விலங்குகள். சிறகுகளால் காலத்தை தள்ளுகின்றன பறவைகள். உதிர்வேன் உதிர்வேன் என காலத்தில் அசைகின்றன இலைகள். காலத்தில் அதிர்கின்றன நிழல்கள். சாலையோரத்து நிழல்களை நோக்கியவன் மீண்டும் திகைத்து நின்றான். அனைத்து நிழல் வட்டங்களும் பிறை வடிவில் இருந்தன. புரவியை திருப்பி வானை பார்த்தபோது சூரியன் நேர் பாதியாக குறைந்திருப்பதைக் கண்டான். சாலை எங்கும் எழுந்த கூச்சல்களும் ஒலி மாறுபாடுகளும் அலறல்களும் அது தன் விழி மயக்கு அல்ல என்று காட்டின. அரண்மனை காவல் மாடங்களின் பெருமுரசுகள் இமிழத் தொடங்கின. கொம்புகள் பிளிரின. மக்கள் ஒருவரையொருவர் கூவி அழைத்தபடி அருகிருந்த மாளிகைகளின் வளைவுகளுக்குள் நுழைந்து மறைந்தனர். அவன் முன் ஓடி வந்த இருவர், சூரிய கிரகணம் வீரரே, நஞ்சு கவ்வுகிறது கதிரவனை. ராகுவின் உடலை VEIYYON கிழித்து வெளிவருகையில் விண்ணிலிருந்து நச்சு மழை பொழியும். வெட்ட வெளியில் நிற்கலாகாது. ஓடுங்கள், கூரையொன்று தேடிக்கொள்ளுங்கள் என்றபடி விரைந்தனர். கர்ணன் இடையில் கை வைத்து தலை தூக்கி சூரியனை நோக்கி நின்றான். கதிர் மையம் மெல்ல தேய்ந்து கொண்டிருப்பதை நன்கு பார்க்க முடிந்தது. ராகு பல்லாயிரம் யோசனைக்கு அப்பால் குடிக்கொள்ளும் இளம்பெறை சூடிய கருநாகத்தான். அமுதுண்ண விழைந்து விண்ணளந்தோன் பெண்ணுரு கொண்ட அவையில் அமர்ந்து இழிவுபட்டவன். இன்று அவன் நாள். அவன் உட்கரந்த வஞ்சம் எழும் தருணம். கதிரவனை கவ்வி விழுங்கி தன் வஞ்சம் நிறைக்கிறான். கர்ணன் மையச்சாலைக்கு வந்தபோது சற்று முன் வண்ணங்களாலும் ஓசைகளாலும் கொந்தளித்து கொண்டிருந்த பெரும் பரப்பு முற்றிலும் ஒழிந்து கிடப்பதை கண்டான். சில புரவிகள் மட்டும் ஆளில்லாது ஒதுங்கி ஒற்றைக்கால் தூக்கி நின்றன. நிழலற்ற நாய் ஒன்று சாலையை கடந்து மறுபக்கம் சென்றது. கண் இருட்டி வருவது போல் உணர்ந்தான். மரங்களின் நிழல்கள் மெலிந்து கருவளை கீற்றுகள் என்றாகி மேலும் அழிந்து வடிவிழந்து கரைந்து மறைந்தன. மாளிகை முகடுகளுக்கு மேல் வானம் சாம்பல் நிறம் கொண்டது. அனைத்து வண்ணங்களும் அடர்ந்து பின் இருண்டு கருநீர் பரப்பில் என மூழ்கி கொண்டிருந்தன. தன் நிழலை நோக்கி கொண்டு வந்த அவன் அது முற்றிலும் மறைந்திருப்பதைக் கண்டான். எதிரே இருந்த மாளிகையின் பளிங்கு சுவர் பரப்பில் சூரிய வடிவம் தெரிந்தது. குருதியில் முக்கி எடுத்த மெல்லிய கூட்டு வாள் போல. கர்ணன் திரும்பி நோக்கினான். செந்நிற வளைகோடு இருளில் மூழ்கி மறைந்தது. ஒளியெச்சம் மட்டும் நீருள் மூழ்கிய செம்பு கலத்தின் அலையாடல் வடிவம் என எஞ்சியது. பின்பு அதுவும் மறைந்தது. வான்வெளி முற்றிலும் கருமை கொண்டதை தன் பார்வை மறைந்ததென்றே எண்ணினான். ஒரு கணம் எழுந்தது மானுடர் அனைவரிலும் உள்ளுறையும் முதல் அச்சம். விழிகள் அல்ல, இருண்டது உலகே என்றுணர்ந்து நெஞ்சு சுருளிருக்கம் அவிழ்ந்தது.
நள்ளிரவு என இருட்டு. அவன் தன்னை மட்டும் அறிந்தபடி அதற்குள் நின்றிருந்தான். அனைத்து மாளிகைகளும் மரங்களும் சாலைகளும் மறைந்துவிட்டிருந்தன. இருளுக்குள் மானுட பெருக்கின் மெல்லிய பேச்சொலிகள் இணைந்த ரீங்காரம் மட்டும் எஞ்சியிருந்தது. பறவைகளும் பூச்சிகளும் கூட முற்றிலும் ஒலியடக்கி அமர்ந்திருப்பதை உணர்ந்தான். மேலும் சற்று நேரத்தில் அவ்வொலியின்மை செவிகளை குத்தத் தொடங்கியது. ஆம், ஆம், ஆம் எனும் ஒற்றை சொல். அது மட்டுமே உயிர்களுக்குரிய பொதுமொழியா என்ன? இருளுக்குள் புரவியை செலுத்த விழைந்தான். ஆனால் மும்முறை குதி முள்ளால் குத்தியும் அது அஞ்சி தயங்கியே காலடி எடுத்து வைத்தது. தொலைவில் விரைந்து வரும் புரவி குளம்படிகளை கேட்டான். அவ்விருளுக்குள் அத்தனை விரைவாக வருவது எவர் என்று விழி கூர்ந்தான். நோக்கை தீட்ட தீட்ட அக்காட்சி மேலும் மங்கலாகியது. இருளுக்குள் இருள் அசைவென கரிய புரவி ஒன்றை கண்டான். அதன் மேல் கரிய மானுடன் ஒருவன் அமர்ந்திருந்தான். கரிய ஆடை, பற்களும் விழிகளும் கூட கருமை. விழி ஈரத்தின் ஒளி என்றே அவனை இருப்புணர்த்தியது. அவன் புரவியின் மூச்சு சினம் கொண்ட நாகமென சீறியது. மேலும் விழி கூர்கையில் அவன் மேலும் புகை ஓவியமென மறைந்தான். விழி மீள்கையில் உரு கொண்டான். நெஞ்சு அரைபட, யார் நீ என்றான் கர்ணன். அக்குரலை அவனே கேட்கவில்லை. வருக என்று அவன் சொன்னான். யார் என்றான். வருக மைந்தா என்றான் கரியோன். பின்பு புரவியை திருப்பி பக்கவாட்டு பாதையில் பிரிந்தான். கர்ணன் நான் ஏன் அவனை தொடர வேண்டும் என எண்ணினான். ஆனால் அவன் புரவி தொடர்ந்து சென்று கொண்டிருந்தது. நில் நில் என அவன் உள்ளம் கூவியது. கடிவாளத்தை கைகள் இழுத்தன. புரவி அதை அறியவில்லை. இழுத்துச் செல்லப்படுவது போல அது சீரான காலடிகளுடன் சென்றது. முன்னால் செல்பவனின் புரவியின் கரிய வால் சுழல்வது மட்டும் இருளுக்குள் இருளென தெரிந்தது. அக்குளம்படியோசை இரு பக்கங்களிலிருந்தும் வந்து சூழ்ந்தது. பின்பு விலகி நெடுந்தொலைவுக்கு சென்று அங்கே துடித்தது. இருளுக்குள் ஒன்பது அடுக்குகளுடன் எழுந்து நின்றிருந்த கோபுர முகப்பு கொண்ட பேராலயம் ஒன்றை கர்ணன் கண்டான். அதன் வாயில்கள் திறந்திருந்தன. உள்ளே கருமணி ஒளி என இருள் மின்னியது. விழிகள் தெளிந்த கணத்தில் அவ்வாலயத்தின் உச்சிக்கலங்களாக அமைந்திருந்த ஒன்பது நாகப்படங்களை கண்டான். அவற்றின் விழிகள் விண்மீன்களென மின்னிக் கொண்டிருந்தன. கோபுரத்தின் ஒன்பது அடுக்குகளிலும் பல்லாயிரம் நாகர்களின் சிலைகள் உடல் பின்னி படமெழுந்து நா பறக்க விழியுறுத்துச் செறிந்திருந்தன. கீழே முதல் அடுக்கில் நடுவே அமைந்த கூட்டத்தில் வாசுகியையும் இரு புறங்களிலும் அகம்படி நாகங்களையும் அவனால் அடையாளம் காண முடிந்தது.
இரண்டாவது அடுக்கில் கார்கோடகனின் எரி விழிகள் ஒரு கணம் மின்னிச் சென்றன. மூன்றாம் அடுக்கில் தட்சன், நான்காம் அடுக்கில் குளிகன், ஐந்தாம் அடுக்கில் சங்குபாலன், ஆறாம் அடுக்கில் மகாபத்மன், ஏழாம் அடுக்கில் பத்மன், எட்டாம் அடுக்கில் கேசன், உச்சி அடுக்கின் மையத்தில் அனந்தன். குதிரை வீரன் இறங்கி திரும்பி வருக என்றான். கர்ணன் இறங்கி விழிகளை அவனை நோக்கி நிலைக்க வைத்தபடி நடந்தான். இமை கணத்தில் அனைத்தும் இன்மையென்றாகி மீளுரு கொள்வதைக் கண்டான். மழையில் ஊறிய பாறைகள் போல் குளிர்ந்திருந்தன படிகள். ஆலயச் சுவர்களும் நீர் வழியும் தொல்குகைகள் போல கைகளை சிலிர்க்கச் செய்யும் தன்மை கொண்டிருந்தன. உள்ளே எவரும் இல்லை. முன் சென்றவன் திரும்பி வருக என்றான். கர்ணன் தொடர்ந்து சென்றான். ஓசையற்ற வழிவுகளை தன்னை சூழ்ந்திருந்த இருளுக்குள் கண்டான். நாகங்களென நெளிந்து மானுட உரு கொண்டன அவை. நாகர்கள் என்றான் அவன். அவர்களில் அறிந்த முகங்களை அவன் தேடினான். அவர்கள் அனைவரும் நாகப்பட முடிகளை அணிந்திருந்தனர். அவையெல்லாம் உயிருள்ள நாகங்கள் என அறிந்தான். ஐந்து தலை மூன்று தலை நாகங்கள், பெருந்தலை நாகங்கள், விழிமணிகள், நா பரத்தல்கள், வளையயிற்று வெறிப்புகள். யார் நீங்கள் என்றான் கர்ணன். என்றும் உன் பின்னால் இருந்தவன் என்றான் அவன். நீ பிறப்பதற்கு முன், உன்னை அன்னை கருவுறுவதற்கு முன், இப்புடவையில் நீ ஒரு நிகழ்தகவென எழுவதற்கும் முன்பு உன்னை அறிந்து காத்திருந்தேன். அங்கனே, என்றுமே நீ என் கையில்தான் இருந்தாய். எனது படைக்கலம் நீ. கர்ணன் நெஞ்சுக்குள் சிக்கிய மூச்சை ஒலியென்றாக்கினான். உங்கள் பெயர் என்ன என்றான். மேலும் உரக்க, நான் உங்களை உணர்ந்துள்ளேன், அறிந்ததில்லை என்றான். பிரம்மனின் சொல்லில் இருந்து நான் தோன்றி நெடுங்காலமாகிறது. என் பெயர் நாகபாசன் என்றான் அவன். இப்புவியை நாகங்கள் மட்டுமே ஆண்டிருந்த யுகத்தில் இங்கு நாகாசுரன் என்று ஒருவன் பிறந்தான். நாகத்தின் குருதியில் எழுந்த அசுரன் அவன். நான் நான் என தருக்கி தன்னை முடிச்சிட்டு கொண்டு இறுகிய காளநாகினி என்னும் நாகப்பெண்ணின் ஆணவமே நாகாசுரன் என்று பிறந்தது. ஆணவம் அளிக்கும் பெரு வல்லமையால் அவன் நாகங்களுக்கு அரசன் என்றானான். விண்ணகத்தை வென்று இந்திரனென்றாவதற்காக அவன் ஆற்றிய பெரு வேள்வியில் நாளொன்றுக்கு பன்னிரண்டாயிரம் நாகங்களை அவியாக்கினான். நாகங்களின் ஊனுண்ட அனலோன் பெருந்தூண் என எழுந்து விண்ணோர் செல்லும் பாதையில் இதழ் விரித்து நின்றிருந்தான். நாகாசுரனின் கோல் கீழ் நாகங்கள் உயிரஞ்சி கதறின. நாகங்களை உண்டு அனலோன் நின்றாடினான். அக்குரல் கேட்டு அறிவு தவம் விட்டு எழுந்த பிரம்மன் அனைத்தையும் அறிந்தார். பிரம்மன் தன் அனல் கொண்ட சொற்களால் ஆற்றிய வேள்வியில் அவர் உதிர்த்த சினம் கொண்ட வசைச்சொல் ஒன்று பல்லாயிரம் யோசனை நீளமும் பன்னிரண்டு தலைகளும் கொண்ட நாகமென பிறந்தது. அதுவே நான். நாகபூதம் என்று உருவெடுத்து நான் மண் இறங்கினேன்.
என் உடலால் நாகாசுரனின் நகராகிய நாகவதியை மும்முறை சூழ்ந்து சுற்றி இறுக்கி நொறுக்கினேன். என் மூச்சொலியில் அந்நகரின் கட்டடங்கள் விரிசலிட்டன. என் அதிர்வில் மாளிகைகள் இடிந்து சரிந்தன. நாகாசுரன் தன் படைத்தலைவன் வீரசேனனை என்னை வெல்ல அனுப்பினான். அவனை நான் விழுங்கி உடலால் நெரித்து உடைத்து உண்டேன். இறுதியில் நாகனே நூற்றெட்டு பெருங்கைகள் நாகங்களென நெளிய பதினெட்டு நெளி நாகத்தலைகளை முடியெனச் சூடி யானை கூட்டங்களென பிளிறியபடி என்னை வெல்லும் பொருட்டு வந்தான். நான் அவனை சூழ்ந்து பற்றி இறுக்கினேன். அவன் உடலை நொறுக்கி குருதி கட்டி என உடைத்து பின் விழுங்கினேன். எழுந்து பறந்து எந்த இடம் சென்றேன். விண்ணகத்து தெய்வங்கள் என்னை தழுவினர். அனல் விழியன் என்னை குழையென்றணிந்தான். விண்ணளந்தோன் என்னை கணையாழி என்றாக்கி கொண்டான். படைப்போன் என்னை எழுத்தாணி என கொண்டான். சொல்லோள் காலில் கழலானேன். மலரோள் கையில் வளையானேன். கொலைத்தொழில் அன்னை இடையணியும் கச்சையானேன். யானை முகன் மார்பில் வடமென்றானேன். ஆறுமுகன் மயிலுக்கு துணையானேன். தெய்வங்கள் அனைத்துக்கும் அணி நானே. மண் வாழும் நாகங்களுக்கு விண்ணமைந்த காவல் நான். இங்கு அவர்கள் அடைக்கல குரல் எழுப்புகையில் விண்ணில் என் செவிகள் அதை அறியும். இங்கு அவர்கள் கொண்ட பெருந்துயர் பொறாது என் நச்சு நாவிலிருந்து ஒரு துளி என உதிர்ந்து விண்ணிழிந்தேன். என்னை ஏந்தும் பெரும் திரள் தோளோன் மண் நிகழ காத்திருந்தேன். இனி உன் கையில் அமர்ந்து பழி கொள்வேன். கர்ணன், நானா என்றான். நான் சத்திரியன் அல்லவா என்றான். ஆம், இது சத்திரியர்களின் யுகம். சத்திரியர்களை சத்திரியர்களன்றி பிறர் வெல்ல முடியாது என்றான் நாகபாசன். நீங்கள் விண் வாழும் தெய்வம், முடிவிலா பேராற்றல் கொண்டவர். எளிய மானுடருடன் போரிட உங்களுக்கு வில்லும் வேலும் எதற்கு என்றான் கர்ணன். ஆம், ஆனால் இது மானுடரின் ஆடல். தெய்வமே மானுடனாகி மானுடனில் சொல் கூடித்தான் இங்கு விளையாட முடியும் என்றான் நாகபாசன். பெருக என் கைவில்லை. இல்லை என்றான் கர்ணன். என்னில் வஞ்சம் நிறைய நான் ஒப்ப மாட்டேன். திரும்பி வானை நோக்கி, சூரிய தேய்வு இத்தனை நேரம் நீடிக்காது, இது என் கனவு என்றான். பெரும் கருணையும் வஞ்சமென திரள முடியும் மைந்தா என்றான் நாகபாசன். வென்றொழிக்கப்பட்டு சிறுமை காளாகி நின்றிருக்கும் இச்சிறு குடியினர் மேல் உள்ளம் கரைய இன்று பாரத வருஷத்தில் நீ என்று பிரிதவருமில்லை. இன்று இக்குடியினர் ஐவரும் உன்னை தங்கள் தெய்வமென மூதாதை வடிவென எண்ணி அடி சூழ்கின்றனர். சீரும் மூச்சொலிகள் தன்னை சூழ்ந்திருப்பதை கர்ணன் உணர்ந்தான். தேன் தட்டு குழிகளென நிறைந்த விழிகள் மின்னும் முகங்களுடன் நாகர்கள் உடலொட்டி நெருங்கி அவனை வளைத்தனர். முதுநாகன் ஒருவன், எங்கள் தந்தையே, எங்கள் தேவனே என்றான். முதுகு முண்டுகள் புடைக்க குனிந்து கர்ணனின் கால்களை தொட்டான். மீன்களைப் போல் குளிர்ந்த விரல்கள். அலைவளைவது போல் நாகர்கள் அவன் முன் பணிந்தனர். மண்புழுக்களைப் போல் மெல் விரல்கள் அவன் கால்களை பொதிந்தன. வஞ்சத்தை நீ உருவாக்கிக் கொள்ளவில்லை மைந்தா, அது நெய்யும் திரியும் என காத்திருந்த அகல். நீ சுடர் என்றான் நாகபாசன். இது உன் கணம், உன் வாழ்வு இங்கு முடிவாகிறது. இதோ உள்ளது என் வில். இதை நீ தோள் சூடலாம். அன்றி துறந்து சென்று உன் அரசகுடி வாழ்க்கையை கொள்ளலாம். கர்ணனின் தோளை தொட்டு, மைந்தா, நீ என் நாணின் அம்பு. நீ இதை தெரிவு செய். நீ இதை தெரிவு செய்யாது உன் வாழ்வை நாடிச் செல்வாய் என்றால் நீ விழைவதை அளிப்பது என் கடமை. உன் அன்னை உன்னை சத்திரியன் என அவை அறிவிப்பாள். குருவின் குடிவழிக்கு நீயே மூத்தவனாவாய். இந்திரபிரஸ்தத்திற்கும் அஸ்தினபுரிக்கும் நீயே அரசனும் ஆவாய். பாரத வருஷத்தின் சக்கரவர்த்தி என நீ அமர்வாய் என்றான். நாகபாசனின் குரல் கூர்கொண்டு தாழ்ந்தது. அத்துடன், உன்னுள் உறையும் ஆண்மகன் விழையும் மங்கையையும் நீ அடைவாய். கர்ணன் தன் உடல் நடுங்கிக் கொண்டே இருப்பதை உணர்ந்தான். ஆம், இது உன் போர் அல்ல. இதில் நீ அடைவதற்கொன்றும் இல்லை. இழப்பதற்கோ அனைத்துமே உள்ளது. மைந்தா, உயிரை இழப்பது சத்திரியருக்கு உகந்ததே. நீ புகழை இழக்கலாகும், மூதாதையர் உலகையும் இழக்கலாகும். ஆயினும் நீ VEIYYON மைந்தன் என்பதனால், மண் வந்த பேரறத்தான் என்பதனால் இதை கோருகிறேன். இக்கண்ணீரின் பொருட்டு. நாகபாசன் அருகே முகம் கொண்டு வந்து, ஏனென்றால் மண்ணில் எக்கண்ணீரும் மறுநிகர் வைக்கப்படாது போகலாகாது. அதன் பின் அறம் என்பதில்லை என்றான். கர்ணன் தன் கால்களில் விழுந்த சிற்றுடலை குனிந்து நோக்கி அதிர்ந்தான். தோல் உரிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி போன்ற செந்நிற தோல் கொண்ட ஒரு சிறுவன். தோலின் மேல் சிவந்த வரிகளாக புண்கள். வளர்ச்சி குன்றிய பெரிய கை குழந்தை போல் இருந்தான். சும்பிய கை கால்கள், உப்பிய வயிறு, பெரிய சப்பிய மண்டையில் விழிகள் வெளியே விழுந்து விடுபவை போல பிதுங்கியிருந்தன. அவனை அவன் கால்களில் மேல் போட்ட நாக முதுமகள், வெய்யோனே, இவன் எஞ்சியிருக்கும் தட்சன், அஸ்வசேனன் என்பது இவன் பெயர். இவன் உங்களிடம் அடைக்கலம் என்றாள். முதிரா கருவென அன்னையால் வயிறு கிழித்து போடப்பட்டவன். தோல் வளரவில்லை, சித்தம் உருவாகவில்லை என்றான் நாகபாசன். கர்ணன் தன்னை சூழ்ந்து நின்ற கூப்புகைகளை நோக்கி சித்தமழிந்து நின்றான். உன் சொல் முடிவானது அங்கனே என்றான் நாகபாசன். இங்குள்ள ஒவ்வொருவரும் இழந்தவர்கள், எரிந்தவர்கள். இவர்களின் கண்ணீர் உன்னிடம் கோருவது ஒன்றையே. கர்ணன் குனிந்த அஸ்வசேனனை தன் கையில் மெல்ல எடுத்தான். உருவழிந்த இளம் தட்சனின் முகத்தில் இதழ்கள் மட்டும் முலையருந்தும் மகவுக்குரியதாக இருந்தன. வாய்க்குள் எழுந்த நான்கு வெண்ணிற பால் பற்கள் தெரிய இமை தாழ்த்தி அவன் சிரித்த போது குழந்தைமையின் பேரழகு மலர்ந்தது. இவன் என் மைந்தன். இவன் ஒருவனின் பொருட்டு இவ்வுலகை ஏழு முறை எரிக்கும் பெருவஞ்சம் என்னில் குடியேறுக. இச்சிரிப்புக்கு பழி நிகராக நான் பாண்டவர்களை அழிப்பேன் என்றான். என் தெய்வமே, என் மூதாதையே என்று அழுகையொலியுடன் நாகமுதுமகள் அவன் கால்களில் சரிந்தாள். நாகர்கள் நெஞ்சறைந்தும் தலையறைந்தும் கைவிரித்தும் கதறியபடி ஒருவர் மேல் ஒருவர் என விழுந்து அவன் முன் உடற்குவியல் என ஆயினர். அவர்களின் அழுகையொலிகள் எழுந்து இருளை நிறைத்தன. VEIYYON எழுபத்தி எட்டாவது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது.